ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingReview பார்க்கலாம். சுந்தரி போய் செம்மையாக திட்டிகிட்டு இருக்காங்க. காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க கிருஷ்ணா, நீ பாட்டுக்கு இருக்கிற, இப்போ பாரு என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன அத்தை நடந்துட்டு இருக்கு, உன் பொண்டாட்டி உண்டாயிட்டா அப்படிங்கிற, எப்படி இது நடந்துச்சு, அது நீ தான் சொல்லணும், உனக்கு தான் தெரியும், நீங்கள் அந்த மருந்தை கொடுக்கலையா அத்தை அப்படிங்கிறாங்க. கொடுத்தேன், எல்லாம் கெட்டு போச்சு, இப்போ என்ன பண்ணுறது, நீ வரலைன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆயிரும், முதல்ல ஃபோன் பண்ணுவோம் பொண்டாட்டிக்கு, அப்போ தான் நீ தப்பிக்க முடியும், சீக்கிரம் ஏதாவது பண்ணு அப்படிங்கிறாங்க. நான் என்ன அத்தை பண்ணுறது, எல்லாம் கைமீறி போச்சே. இதை விட இன்னொரு அதிர்ச்சியான தகவல் சொல்லட்டா என்ன, அந்த அபிக்கு இன்னொரு இடத்துல பேசி முடிச்சாச்சு. என்ன அத்தை சொல்கிறீங்க, இது எப்படி நடந்துச்சு? உன்ன மாதிரியே ஒரு இழிச்சவன் இருக்கான், அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒத்த காலில் நின்று என் மாமியாக்கார் இருக்கால அவள் தான் பேசி முடிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. ஐயோ என் அபி எனக்கு தான், நான் யாருக்கும் விட மாட்டேன், அப்போ சீக்கிரம் அபியை பார்த்து சமாதானம் பண்ணி எப்படியாவது எங்கிட்ட இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணுற வழியை பாரு அப்படின்னு நல்லா ஏற்றி விடுறாங்க. அந்த சமயம் மாமியார் ஃபோன் பண்ணுறாங்க. இந்தா பாரு, எப்பவும் 24 மணி நேரமும் அவள் கண்ணு முன்னாடியே நான் சுற்றிட்டு இருக்கணும், நான் போகிறேன், என் மாமியார் அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே கிருஷ்ணா பயங்கரமாக டென்ஷன் ஆகி நிற்கிறாரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆகாசும் அவங்க பொண்டாட்டி அணுவும் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷ் தாங்க ரொம்பவே கொஞ்சிறாரு, பாவங்க, இப்படி இருக்கக்கூடாது, இவ்வளவுக்கு ஏங்க விடக்கூடாது அணுவும். அதுக்கப்புறம் அணு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ தாங்க எனக்கு சந்தோஷமா இருக்குது உங்கள் முகத்தில் சிரிப்பை பார்த்து அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, உடனே அனு என் தங்கச்சிக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிய போகுது, அதை நினச்சி எனக்கு சந்தோஷமா வருது அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே உங்களை நினச்ச சந்தோஷம் தாங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அனு என்ன பண்ணுறாங்க, படுக்க போகிறாங்க. ஆகாஷ் இருங்க இருங்க, மருந்து தடவலையே, அதெல்லாம் ஒன்றும் தடவை வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் வந்து வந்து நெருங்க பார்க்குறாரு. ஆனால் இவங்க விலகி விலகி போகிறாங்க. ஆனாலும் நான் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்க மாட்டேங்க, நீங்கள் கூடிய சீக்கிரம் பாருங்களேன், கண்ணை கட்டிய மனைவியை கடத்தி சென்ற கணவன் அப்படின்னு பேப்பரில் வரப்போகுது பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. அப்படியே ரசித்து சிரிச்சுட்டு தூங்குறாங்க அனு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே அஞ்சலிக்கு ரெண்டு தம்பிகளும் ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டுறாங்க. இதை சாப்பிடுக்கா அதை சாப்பிடுக்கான்னு, வேணாம் வேணாம் அப்படிங்களே. உன் வயிற்றுல இருக்க குழந்தை உன் அம்மா சரியாக கவனிக்கலன்னு திட்டுவா, அப்புறம் நாங்களுமா நீங்களுமாடா மாமைங்க கவனிக்கலன்னு எங்களை திட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில குட்டி கிருஷ்ணா வரணும்னு ஆகாஷ் சொல்லுவார். உடனே ராகவ் இருந்துட்டு குட்டி அஞ்சலி தான் வரும், சிரிங்கடா சிரிங்கிற மாதிரி அங்கே சுந்தரி பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. அப்போ பார்த்து அனு வர்றாங்க. அப்படியே அங்கே வந்து பார்த்துட்டு சந்தோஷமா இருக்காங்க. அதை விட ஆகாஷ் அப்பா பார்த்தீங்கன்னா சொத்து கிடைச்சோன்னா அப்படியே அடியோட பிளேட்டை மாற்றிட்டாரா மனசை. இந்தம்மா உனக்காண்டி நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை பாலில் கலந்து சாப்பிடு, இதை குடுமா அப்படின்னு அணுகிட்ட கொடுக்குறாரு மருமகிட்ட. அவங்களும் சரி மாமான்னு வாங்கிட்டு போகிறாங்க. சுந்தரி வந்து இந்தாம்மா உன் புருஷன் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கான்னு கொடுத்தோன்னே அஞ்சலி வாங்கிட்டு அம்மம்மா அப்படிங்கிறாரு. அஞ்சலியும் எங்கெங்க போனீங்க? சாரிம்மா ஒரு முக்கியமான கேஸு, பெரிய லெவலில் நான் வந்துடுவேன், இதை மட்டும் ஜெயிச்சிட்டா இன்னும் 2 வாரத்தில் நான் வந்துடுறேன். 2 வாரம் ஆகுமா? ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நீ சந்தோஷமா இருக்கிறியா அப்படிங்கிற, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன சொல்லு? இல்லை நீங்கள் நேர்லேயே வாங்க சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அபி வந்து அப்படி என்ன லேஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. புடவைக்கு வெளியில் வர்றாங்க. ராகவை பார்த்துட்டு இதுக்கு என்ன கலரில் ஜரிகை வைக்கலாம் அப்படின்னு மஞ்சள் கலர் புடவை காமிச்சு 2 கலர் சூஸ் சொல்கிறாங்க. ஆனால் வேறு கலரை இவர் சொல்லிடுறாரு. என்னங்க நீங்கள் நான் சொன்னதில் கேட்டால் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்போ நீ சண்டை போடுறதுக்கே வந்திருக்கியா, நீனே ஒரு கலரை வந்து சூஸ் பண்ணிட்ட, அப்புறம் அதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற, நான் சொன்ன 2 கலரில் நீங்கள் சொல்லலைல அப்படிங்கிறாங்க. நம்ம 2 பேருக்கும் சண்டை வந்துட்டே இருக்குல்ல அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் சரிங்க நம்ம என் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்ம 2 பேருக்குள்ள சண்டை போடாமல் இருப்போமா அப்படிங்கிறாங்க அபி.
யார் சண்டை போடுறோமோ அவங்க தான் அவங்க இன்னொருத்தவங்க சொல்ல பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறாங்க. டீல் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் கேட்குறாங்க அபியை பார்த்து, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமா, உடன்பாடு இருக்கா? இல்லை, எதுவுமே தோணலை. அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்க போகிற? என்ன பண்ணுறது ஏன்னே புரியலையே. நீ எதுவும் யோசிக்கலையா? யோசிச்சு பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏதோ இழக்கிற மாதிரி தெரியுது, என்னமோ என்னை விட்டு போகிற மாதிரி இருக்குது இந்த கல்யாணத்தால், என்னன்னு தெரியலையே. நான் ராத்திரிலாம் தூங்கிக்கல படுத்துக்கிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன்னு அபி கேட்குறாங்க. மனசுக்குள்ளேயே சொல்ல முடியல, ஒன்றும் தாங்க முடியலைங்க. இல்லை டக்குன்னு ராகவ் நினைக்கிறாங்க, அப்போ இவளுக்கு மனசாட்சி வரலையோ நம்மளை மாதிரி, அது வெளியில் வந்து சொல்லியிருந்தா நம்மளை புரிஞ்சிருந்திருப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களே. அது வந்து அபி நான் என்ன சொல்ல வரேன்னு அவர் சொல்ல போகிறாருங்க காதலை. பாவம் அப்போதைக்கு பார்த்து அப்படியே நந்தி மாதிரி உள்ளுக்க வந்துடுறாரு இவர். யார்? மாப்பிள்ளை விக்னேஷ். அந்த கையோட பார்த்தோன்னே ராகவ் அங்கிட்டு போகிறாங்க. நில்லுங்க சார் அப்படின்ட்டு, என் பொண்டாட்டி வருங்கால பொண்டாட்டிக்கு மோதிரம் கொடுக்க வந்தேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பேரும் பார்க்குறாங்க வச்சக்கன்னு வாங்காம. அது அப்படி கீழே விழுந்துடுது. ராகவ் பட்டார்னு எடுக்கிறாங்க. எடுக்கையிலேயே பாட்டு ஓடுது. அப்படியே வச்சக்கன்னு மூணு பேருமே வாங்காமல் வைக்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ராகவுக்கு தலை சுற்றுது. அதோட முடிச்சிருக்காங்க. எங்கிட்ட இந்த பக்கம் நாளைன்னு அடுத்த வாரம்னு பார்த்தீங்கன்னா அபி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே பின்னாடி நின்றுட்டு முரளி அபி அப்படின்னு கூப்பிட்றாரு. கொஞ்சம் தூரம் தள்ளி திரும்பி பார்க்குறாங்க. அபி அப்படியே பார்த்தோன்னே முரளி பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா அஞ்சலியும் அவங்க அணுவும் வர்றாங்க. பார்த்ததையோட முரளி அதிர்ந்து போயிடுறாரு. அப்படியே தூணுக்கு பின்னாடி மறைஞ்சிடுறாரு. அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, தூணுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு வந்துக்கிட்டே இருக்காங்க. பாதியோடு வர்றாங்க வர்றாங்க. முரளியை பார்க்க போகிறாங்களா என்னங்க தெரியல. அப்படியே முடிச்சிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.